இங்கிலாந்துக்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா இந்தியா இந்த 4வது டெஸ்ட் மேட்சை ட்ரா பண்ணதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த சீரீஸ் இந்தியாவுக்கு கிடையாதுங்க. ஏன்னா இந்தியா இப்போ ஒரே ஒரு டெஸ்ட் மேட்ச் தான் வின் பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கிலாந்து வந்து பார்த்திங்கன்னா 2 டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. அதனால பார்த்திங்கன்னா 2-1 முன்னிலையில் இங்கிலாந்து இப்போ இருக்கிறாங்க. ப்ளஸ் இனி இருக்க ஒரு டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியா ஜெயிச்சாலும் இந்த சீரீஸை லெவல் பண்ண முடியுமோ தவிர இந்த சீரீஸை இந்தியாவால் வின் பண்ண முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா 2 பயிற்சியாளர்கள் இப்போ வந்து நீக்கப்படுவதாக ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ப்ளஸ் அதற்கான முழு அப்டேட்டும் இன்னும் கிடைக்கல. ப்ளஸ் ஒரு சின்ன ஒரு கசிவு தான். ப்ளஸ் அதனால் அது என்ன, யார் அந்த 2 பயிற்சியாளர் அப்படிங்கிறது தெளிவாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து நம்ம சேனல் shandru sixer YouTube சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கொஞ்சம் ஷேர் பண்ண சொல்லுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் தெளிவாக வந்து பார்த்துடலாம். இந்தியா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மோசமான நிலையிலலாம் இல்லை, நல்ல பொசிஷன்லாம் இருக்காங்க. இருந்தாலும் கௌதம் கம்பீர் கோச்சாக வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு சீரீஸில் மட்டும் இந்தியா கொஞ்சம் சொதப்பிகிட்டு இருக்காங்க. நியூசிலாந்துக்கு எதிராக வந்து பார்த்திங்கன்னா சீரீஸை விட்டாங்க. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவில் போய் அங்கே போய் சீரீஸை விட்டாங்க. இப்போ இங்கிலாந்துலையாவது டெஸ்ட்டு சீரீஸை வாங்குவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இப்போ வந்து இந்த மேட்சை ட்ரா பண்ணனால பார்த்திங்கன்னா இந்தியா இந்த சீரீஸை வாங்குறதுக்கான வாய்ப்பே இல்லை. இதுக்கப்புறம் சீரீஸை லெவல்லாம் பண்ணலாம், இல்லை இந்த சீரீஸை தோக்கலாம் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்க தவிர இந்த சீரீஸை இந்தியா வின் பண்ணும் அப்படிங்கிற வாய்ப்பு வந்து 1% கூட இல்லை, 0% தான் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கருண் நாயரை தூக்குனாங்க. பேட்டிங் கோச்சை வந்து கருண் நாயர் வந்து பயிற்சியாளரில் தூக்குனாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டீமில் இருக்க 2 பயிற்சியாளர்கள் தூக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஏன்னா கௌதம் கம்பீர் தூக்க போகிறதுக்கு அவர் வந்து தூக்க மாட்டாங்க. ப்ளஸ் அவருக்கு கீழே இருக்க துணை பயிற்சியாளர் ப்ளஸ் வந்து பவுலிங் பயிற்சியாளர் வந்து மோர்னே மோர்கல், இவங்க 2 பேர்த்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட்டு சீரீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பயிற்சியாளர் பதவியிலேருந்து தூக்கிறதுக்கான ஒரு மீட்டிங் நடத்த போகிறதா ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ப்ளஸ் ஏன்னா இவங்களோட பங்களிப்பு ஒன்றும் பெருசாக இல்லைங்க. இந்த பவுலிங்கில் தான் இந்தியா இது வரைக்கும் நீங்கள் இந்த 4 டெஸ்ட் மேட்ச்சில் பாருங்கள், 4 டெஸ்ட் மேட்ச் இந்தியா விளையாண்டதில் நீங்களே பாருங்கள், கொஞ்சம் எடுத்து பாருங்கள். 4 டெஸ்ட் மேட்சஸ்லேயும் பார்த்தீங்கன்னா பேட்டிங்கில் சூப்பராக பண்ணியிருக்காங்க, பவுலிங்கில் தான் சொதப்பியிருக்காங்க. அதே இங்கிலாந்தும் அதே மாதிரி தான் பேட்டிங்கில் சூப்பராக பண்ணியிருக்காங்க, பவுலிங்கில் தான் சொதப்பியிருக்காங்க. இந்த மாதிரி 2 டீமே இந்த பவுலிங்கில் தான் சொதப்பியிருக்காங்க. ப்ளஸ் இருந்தாலும் இந்தியா பவுலிங்கில் சொதப்புறதுக்கு இப்படி மோர்னே மோர்கல் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு பவுலர்னு உங்களுக்கே தெரியும். ஃபாஸ்ட் பவுலர், பயங்கரமான ஒரு ஃபாஸ்ட் பவுலர், டாலான பவுலர், நல்லா பவுன்ஸ் அடித்து கூட ஒரு பவுலர். ப்ளஸ் அவர் வந்து கோச்சாக இருக்கும்போது இந்தியா இப்படி பவுலிங்கில் சொதப்பலாமா? அது இங்கிலாந்து கண்டிஷனில் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் இருக்கக்கூடிய ஒரு பிச்சில் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டு ஃபாஸ்ட் பவுலர் வந்து நம்ம பயிற்சியாளராக வச்சுருக்கும் போது இந்திய அணி இப்படி சொதப்பும் போது ப்ளஸ் அதனால் பிசிசிஐ பயங்கரமாக ஒரு கடுப்பாயிட்டாங்க. அதனால் இந்த டெஸ்ட் மேட்ச் இந்த சீரீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மோர்னே மோர்கில் ப்ளஸ் வந்து துணை பயிற்சியாளர் லியான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா நீக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கான மீட்டிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் 4 டெஸ்ட் சீரீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்படுறதா பிசிசிலேருந்து ஒரு சின்ன கசிவு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஆசிய கோப்பை நடக்க போகுது. அதுக்கப்புறம் அக்டோபர் மாதம் வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக டெஸ்ட் மேட்ச் நடக்க போகுது. அதுக்குள்ளே இந்த ஒரு முடிவை இந்திய பிசிசி வந்து எடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் கிடச்சிருக்கு. ப்ளஸ் அதை தெளிவாக நம்ம வந்து பார்க்க தான் போகிறோம். ப்ளஸ் இந்த ஒரு அப்டேட் உங்களுக்கு எந்த மாதிரி இருந்திருக்கு, ப்ளஸ் இந்த ஒரு பிசிசி இந்த மாதிரி ஒரு அப்டேட், அதாவது இந்த முடிவு எடுத்தாங்க, அதாவது ரெண்டு கோச்சையும் தூக்குறது உங்களோட ஒப்பீனியன் எப்படி இருக்குது? ப்ளஸ் அவங்க வந்து இந்த துணை பயிற்சியாளர் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பவுலிங் பயிற்சியாளர் ரெண்டு பேர்த்தையும் தூக்கிட்டாங்க அப்படின்னா உங்களோட ஒப்பீனியன் அவங்க தூக்குனது சரிதானா இல்லை சரி இல்லையா அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் பண்ணலாம். Bye bye friends.